வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். உலகெங்கும் உள்ள என் அன்பு சகோதர சகோதரிகளே, சான்ற பெருமக்களே, சிந்தனையாளர்களே, அருள் தந்தையினுடைய நினைவு நாள். வருடங்கள் எத்தனையானாலும் தாய்க்கு குழந்தை எவ்வளவு பெரியவர்களானாலும் பிள்ளை பிள்ளைதான். அதுபோல் ஆசான் அருள் தந்தை காந்த தத்துவ ஞானி விஞ்ஞான லோகத்தினுடைய அற்புத தத்துவ ஞானி வெட்டவெளியாய் தூயவெளியாய் எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய இறை உயிர் சக்தியாய் வான்காந்தமாய் ஜீவகாந்தமாய் நிறைந்திருக்கக்கூடிய இறைபொருளாய் கலந்திருக்கிற நம் குரு, நம் தந்தை இறைவனே குருவாய் வந்தாய், அனைத்தையும் தந்தாய், அதை நெறிப்படுத்துவதற்கான வழியையும் தந்தாய். என்னுள்ளிருந்தும் எல்லா உயிர்களுக்குள்ளிருந்தும் இயக்கிக் கொண்டும் இருக்கிறாய். தாங்கள் எண்ணியது உலக சமாதானம், ஓருலகாட்சி ஓரிறை கொள்கை, போரில்லா நல்லுலகம், உலகிலுள்ள தலைவர்களெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் என்ற அவா, இவை அனைத்தும் மிக விரைவிலே இந்த உலகெங்கும் பரவி உலக மக்களெல்லாம் ஆனந்த அமைதி சாந்தியும் சமாதானமும் அடைந்து வாழும் காலம் நெருங்கிவிட்டது.
குருவின் ஒரு பாடலில் இறைவனிடம் என் சந்தோஷ செய்தி இதுவே என்று சொல்லுவார். அதுபோல் இறைவன் இடத்திலே வான்காந்தத்திலே கலந்திருக்கும் என் குருபிரான் என் உயிர், என் உடல், என் தாய், என் தந்தை, என் இறைவன் அனைத்துமாயிருக்கின்ற உங்களுக்கு அடியேன் சொல்லுகின்ற சந்தோஷ செய்தி, உலக சமாதானம் விரைவிலே பூமி மண்டலம் முழுவதும் ஒலிக்கும் நாள் நெருங்கிவிட்டது. உங்களுடைய பூரண அருளோடு இது நிறைவேறும். நாம் எண்ணுகின்றது நம்முடைய உடற் சக்தியிலே இருக்கின்றது. அந்த சக்தி புடம்போடுகிற பொழுது, உருவேற்றுகிற பொழுது சக்தி வெளியேறி நான் எண்ணியது தோற்றமாகிறது. நான் எண்ணுவதெல்லாம் உலக சமாதானம், எல்லோருக்கும் எல்லாமும் கிடைத்திட வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நல்லுலகம், போரில்லா நல்லுலகம் என்ற வேண்டுதலை நிறைவேற்றித்தர உங்கள் திருவடியை வணங்கி வாழ்த்துகிறோம். உலகம் வாழ்க.